தென்மேற்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் எப்போது தொடங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கினால்தான் எங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்க சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. தென்மேற்கு பருவமழை குறித்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுடலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை, அதாவது சில மாவட்டங்களில் மேகக்கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இன்றைக்கு அதிகமாக இருக்கும். சில மாவட்டங்களில் நமக்கு அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மற்றபடி நமக்கு பெரும்பாலான பகுதிகள் கிட்டத்தட்ட 95% நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் கிடையாது. அடுத்ததாக மழைக்கு வாய்ப்பு. இந்த மழை வாய்ப்புங்கிறது எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் 11ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களிலோ அல்லது மேற்கு தொடர்ச்சியிலேயோ சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை ஆங்காங்கே பகுதியாக இருக்கும். எல்லா இடங்களிலுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில பகுதிகளில் ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை, வரலாறு காணாத கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இனி வரும் நாட்களிலும் நமக்கு அந்த லேசான மழையோ மிதமான மழையோ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல இந்த பகுதிகளில் ஏதேனும் சில பகுதிகளில் மட்டும் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக வெயிலுடைய தாக்கம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நமக்கு இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கும். ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம், 40 டிகிரி செல்சியஸ் கண்டிப்பாக பதிவாகும்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் கடுமையான வெப்பம் தீவிரமடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடும் வெப்பம் அதிகரிக்கும். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மேகக்கூட்டங்கள் பெருமளவு எதிர்பார்க்க முடியாது. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் கடுமையான அனல் காற்று வீச வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டங்களிலும் கடும் வெப்பநிலை அப்படிங்கிறது உயரக்கூடும். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எப்பங்க தொடங்கும் அப்படின்னு சொல்லி இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்கள் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா எப்பயுமே தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை விட எங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தான் அதிக மழை வந்து கிடைக்குது அப்படின்னும் நீங்க சொல்லியிருந்தீங்க கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலிருந்து. பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இறுதியில தான் தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மார்ச் மாதம் இந்த மாதமே தென்மேற்கு பருவமழை தொடங்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. மே மாதங்கள்ல நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை மே இறுதியில தொடங்கி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையானது நீடிக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் கண்டிப்பாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் அதி கனமழையும், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் இந்த வருஷம் அதிகமாக மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம காத்திருக்கிறது. ஆனால் தற்போதைக்கு மழை ஏதும் கிடையாது. பருவமழை தொடங்கிய பிறகு நல்ல ஒரு பரவலான மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.